இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரின்சஸ் கட்டு க்ளோஸ் நெக்கில். அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வைட் நெக் சொல்கிறேன். ப்ளவுஸ் எப்படி இருக்கும்னாக்கா, அஜித் படம் ஒன்றில் நயன்தாரா போட்டு வருவாங்க தெரியுமா, க்ளோஸ் நெக்கு. இன்னும் ஒரு படம் கூட சொல்லலாம், அறம்னு ஒரு படத்தில் கூட நயன்தாரா போட்டு வருவாங்க க்ளோஸ் நெக். அது மாதிரி ஒரு அந்தஸ்தான பொசிஷனில் இருக்கிறவங்க க்ளோஸ் நெக் அதிகம் போடுவாங்க. அந்த மாதிரியான க்ளோஸ் நெக்கு ஃபஸ்ட்டு பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு வைட் நெக்கில் எப்படி பண்ணணும், அது ஒரு சின்ன சேஞ்சு தான், அது ஒரு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த ஷோல்டரை கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்துடணும், அவ்வளோதான். ரொம்ப முக்கியம். க்ளோஸ் நெக் தான் வந்து இந்த பாடி ஃபிட்டர் நல்லா காட்டும். இந்த க்ளோஸ் நெக்குக்கு ஷோல்டர் ஸ்லோப்பு வந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கணும், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு ஸ்கெட்ச் மேலே வந்து உங்களுக்கு டார்க் பண்ணி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஷோல்டர் வந்து ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன். அப்பர் செஸ்ட் மேலே முப்பத்தி நாலரை வச்சுருக்கேன். பஸ்ட்டு வந்து இது வந்து எம் சைஸு முப்பத்தாறு. முப்பத்தாறுக்கு இங்கே பாருங்கள் ஒம்பது தானே வைக்கணும், பத்து இருக்குது. என்னென்னா இங்கே ரெண்டு ஆறாயிரம் இன்ச்சு போயிடும். அதனால் அது இப்போ நான் உங்களுக்கு டார்க் பண்ணி காமிச்சேனாக்கா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ட்ராயிங் பண்ணிடுறேன், இது மேலே பண்ணிவிட்டு உங்களுக்கு வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கரெக்டாக இந்த கார்னருக்கு இதை வச்சும் எடுக்கலாம், இந்த ஸ்கேல்லையும் பண்ணலாம். நான் பெரும்பாலும் ஸ்கேல்லையே பண்ணிடுவேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியணுங்கிறதுக்காக நான் இந்த செட் ஸ்கொயர் எடுத்து பண்ணி காமிக்கிறேன். இது நல்லா அப்படி கொஞ்சம் உள்ளே வந்தால் தான் இந்த இடத்துல சுருக்கம் வராது. இப்போ இதுவும் பாருங்கள், அதே மாதிரி மேலே போகுதா, நெக்கு விட் ரெண்டே முக்கால் இன்ச்சு, இல்லை கால் இன்ச்சு உங்களுக்கு தையல் வாசி போயிடும் இல்லையா, ரெண்டே முக்கால் வச்சோம்னா போதும். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ரெண்டு செவன் எயித்துன்னு சொல்லுவோம், சரியா? கரெக்டாக சொன்னால் ஒரு ஏழரை சென்டிமீட்ரு. இது வந்து எம் சைஸுக்கு உள்ளது. அப்போது உங்களுக்கு இந்த நெக் அளவு கரெக்டாக வரும். ஏன்னா அந்த க்ளோஸ் நெக் வந்து அழகாக அந்த இடத்துல உட்கார்ந்தா தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து சீம் அலவன்ஸு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதல்லயே போடும்போது ஃப்ரண்ட் பட்டி, ஃப்ரண்ட் ஓப்பனுக்காக வேண்டி பட்டிக்கு சீம் அலவன்ஸ் வச்சுருக்கேன் இங்கே. அது ஒரு அரை இன்ச்சு. இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஷோல்டர்லேருந்து ஒன் சிக்ஸ்த்து பாடியோடைய ஆறில் ஒரு பங்கு வந்து ஆமோல் டவுனு ஆறு இன்ச்சு. இங்கே அரை இன்ச்சு அதிகமாக இருக்குது, ஆறரை. அது என்னன்னாக்கா நம்ம சொல்கிற ஃபார்முலாலாம் வந்து ரெடி சைஸுக்கு. இது உங்களுக்காக நான் வந்து கச்சாவோட வச்சு எடுக்கிறேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு வரும் சீம் அலவன்ஸு இங்கே. இது வந்து மறுபடியும் தைக்கிறதுக்கான கச்சா. இந்த இடத்துல ஒரு விஷயம் கவனமாக பார்த்துக்கங்க. எட்டரை இன்ச்சு வேணும் இல்லைங்களா? இங்கேருந்து பாருங்கள், ஒம்போதரை ஒரு நூல் இருக்குதா, முப்பத்தி நாலரைக்கு ஒம்போதரை ஒரு நூல் வேணும், எட்டரை ஒரு நூல் வேணும். இங்கே ரெண்டு அரை இன்ச்சு போகுது. இந்த இடத்துல ஒரு சின்ன வேலை, ஒரு சின்னது என்னென்னா, இது எல்லாரும் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வெட்டிடுவாங்க இங்கேருந்து. ரெண்டாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க. இந்த ஆமோல் டாட் போடுறோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த பொசிஷனில் தான் வந்து இந்த பிரின்சஸோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வரணும். சில பேர் இங்கேருந்து எடுக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு. இங்கேருந்து எடுத்தோம்னாக்கா இந்த இடத்துல லூஸ் வரும். இங்கேருந்து எடுத்தோம்னா தான் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு சின்ன ஒரு ஷேப் ஒன்று எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து அந்த டாட் பொசிஷனு.
நம்ம டாட் எடுப்போம் இல்லைங்களா, அதுக்கான அந்த இது. இது என்ன அளவு? ஷோல்டர்லேருந்து பத்து inch bust point. Bust point ஃபஸ்ட்லேருந்து பத்து இன்ச்சுனா கரெக்டாக இந்த இடத்துல. ஸோ அங்கேருந்து தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும். ஸோ இங்கே பத்து இன்ச்சு கரெக்டாக இருக்குதா இங்கே? ஸோ இந்த இடத்துல இருந்து இது எவ்வளோ இருக்கணும்னாக்கா மூணு காலில் மூன்றரை வரைக்கும் வைக்கலாம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது? மூன்றரை கரெக்டாக இருக்கா? முப்பத்தாறு இன்ச்சு, பத்தில் ஒரு மடங்கு, மூன்றரை ஒரு புள்ளி வருது. பத்தில் ஒரு மடங்கு தான் இங்கேருந்து இங்கே. மிச்சம் இந்த சைடில் விட்டுடணும். இந்த இடத்த அந்த சின்ன ஷேப்போடு உங்களுக்கு நல்லா இதில் பண்ணி காமிச்சோம்னா தான் நல்லா தெரியும். சரி, இப்படியே போடுறேன். இப்படி ஒரு ஷேப் எடுக்கணும். இந்த இடத்துல இதை எடுத்துடணும், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத. அதை எடுத்தோம்னாக்கா இந்த இடம் இப்படி க்ளோஸ் ஆகுமா? ஸோ இந்த இடத்துல வர லூஸு அப்படியே படிஞ்சிடும் பாடியோட, கொஞ்சம் கூட இந்த இடத்துல லூஸ் வராது. இது வந்து பஸ்ட்டோட பொசிஷன்லேருந்து இப்படி வரும். அண்டர் பஸ்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. அண்டர் பஸ்ட் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வரணும்னா இப்படி வந்துருக்கு. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குது? மூணு. இங்கேருந்து ஒரு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, அஞ்சு இன்ச்சு வரணும். ஸோ கரெக்டாக இருக்குது பாருங்கள் பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து அஞ்சு, இங்கேருந்து மூணு. இப்போது அளவு கரெக்டாக வச்சுட்டிங்கனாக்கா கஸ்டமர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்டே வராது. இந்த இடத்த பாருங்கள், இது எவ்வளோ கேப் இருக்கோ அவ்வளோ தூரம் இதுவும் கீழே இறக்கி வரணும் தையல். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் வந்துட்டு உங்களுக்கு ஃபிட்டு பக்காவாக காட்டும். இவ்வளோதாங்க விஷயம். இதில் டாட் போட்டு செய்கிறத விட பிரின்சஸ் கட்டு ரொம்ப ஈஸி. இது ஒரு மாதிரி கூராக தெரியுதே அப்படின்னு நினைப்பீங்க, அப்படி கிடையாது. நமக்கு கணக்கு இந்த செட் ஸ்கொயர் கரெக்டாக இருக்கா? ஒன்றும் இல்லைங்க, இது என்ன ஒரு பெரிய ரகசியம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த கார்னரும் இந்த கார்னரும் ஒன்று சேர்ந்தால் ஸ்ட்ரைட் ஆகுதா? இதுக்கு பேர் தான் செட் ஸ்கொயர் யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஃபேஷன் காலேஜில் தான் சொல்லித் தருவாங்க. ஸ்ட்ரைட் ஆகிடுதா? அதே மாதிரி இது ஒரு மாதிரி இப்படி இப்படி தெரிஞ்சாலும் இங்கே வந்து சேரும்போது ஸ்ட்ரைட் ஆயிரும். ஓகேயா? ஸோ இவ்வளோ தாங்க ஃப்ரண்ட்டு. பிரின்சஸ் கட்டோட ஃப்ரண்ட்டு இவ்வளவு தான். இதை வச்சுட்டு இப்போ பேக் எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு நான் இப்போ ஃப்ரண்ட் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, ஃப்ரண்ட் எடுக்காமல் பேக் எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஃப்ரண்ட் எடுக்கலாம். அந்த மெத்தட் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த வைடு நெக்லாம் எடுக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்துட்டு நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். பேக் எடுப்போம். பேக் பண்ணும்போது ஃப்ரண்ட் சென்டரை இப்படி குத்தி வச்சுக்குவோம். இது பேர் ஃப்ரண்ட் சென்டர்னு சொல்லணும். இது ஃப்ரண்ட் சைடு. இது எல்லோரும் இப்படி எடுப்பாங்க. நீங்கள் துணியில் கட் பண்ணும்போதும் கரெக்டாக இப்படி திருப்பி வச்சு கட் பண்ணுங்கள். இது இப்படி கிராஸாக இருந்தால் தான் இதுக்கு எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்படி ஒரு கோடு ஒன்று போடுவாங்க, இந்த கட்டு பயாஸில் இருக்கணும் அப்படின்ட்டு. துணியினுடைய இழை இப்படி நேராக இருந்ததுனாக்கா அதில் இப்படி வைக்கணும், அல்லது இப்படி இப்படியும் போடுவாங்க. ஒன்று அப்படி வைங்க, இல்லை இப்படி வைங்க, எப்படி வச்சாலும் இது பயாஸில் வரணும். துணி இழை இப்படி இருக்குனாக்கா இப்போ நீங்கள் இது இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்தீங்கனாக்கா இந்த பிரின்சஸ் கட்டுக்கு வேல்யூவே கிடையாது. இப்போ ஃப்ரண்ட்டை வச்சுட்டு பேக்கை நம்ம வரையணும். பேக் வரையும் போது ஃப்ரண்ட்டோடைய இந்த சீம் அலவன்ஸை இப்படி ஏற்றி வச்சுக்கணும் மேலே. ஏன்னா இதில் ஒரு ஒன்று இன்ச்சு அதிகம் இருக்குது இல்லையா, ஸோ இதை மேலே இப்படி ஏற்றி வச்சுக்கணும். ஆறரை முதல்ல பென்சிலில் உங்களுக்கு மார்க் பண்ணிவிட்டேன், அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு பேனாவில் மார்க் பண்ணுறேன். ஷோல்டர் வந்துட்டு இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு இங்கேருந்து ஒரு அரை இன்ச் கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. இந்த அரை இன்ச்சில் வச்சு இந்த கார்னர் எடுத்துடுங்க. இந்த அளவுலேருந்து நேராக ஒரு கோடு எடுங்க. அப்படி அந்த கோடுலேருந்து முக்கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த முக்கால் இன்ச்சில் திருப்பி இந்த மூளை மட்டும் வச்சு கொஞ்சம் தூரத்துக்கு அந்த ஸ்ட்ரைட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பேக்கில் நெக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். இதை இந்த இடத்துல கொஞ்சம் அப்படி கர்வ் எடுத்து இதனுடைய டிப்பிலேருந்து இந்த முக்கால் இன்ச்சு இறக்கி வைக்கணும். அப்போ தான் இந்த பேக்கில் வந்துட்டு ஒரு வேளை இந்த மாதிரி க்ளோஸ் நெக் வரும்போது இப்படியும் நெக் வெட்டுவாங்க. ஃப்ரண்ட்டில் நெக் வெட்டிட்டு இவ்வளோ தூரத்துக்கு காலர் வைப்பாங்க. அப்படி காலர் வைக்கும்போது இந்த காலர் பின்னாடி வரைக்கும் வரும் இல்லையா, இந்த இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா துணி இருந்ததுன்னா அது சுருங்கும். இந்த எக்ஸ்ட்ரா துணி எவ்வளோன்னா இது அளவு தெரியாமல் இது ஏதோ ஒரு அளவில் வெட்டுவாங்க. பட் முக்கால் இன்ச்சு வச்சிட்டிங்கனாக்கா அது கரெக்டாக இருக்கும். அது ஆள் ஒல்லியாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் சரி. ஸோ பேக் வந்துட்டு இப்படி எடுத்துடணும். ஸோ சீம் அலவன்ஸு இங்கே வரும். இதை இப்படி எடுத்துகிட்டு நீங்கள் மெஷர்மெண்ட் செக் பண்ணிடுங்க ஒரு வாட்டி. முப்பத்தி நாலு எட்டரை இன்ச்சு வேணும். இங்கேருந்து முப்பத்தி ரெண்டு வேணுமா? கரெக்டாக அந்த டாட்டுக்குள்ளே அரை இன்ச்சு போகுது. எவ்வளோ போட்டிருக்கோம்? முப்பத்தி ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வருது பாருங்கள். இந்த டாட்டில் அரை இன்ச்சு போயிடுது. போனாக்கா இங்கே எட்டரை இருந்ததுனாக்கா எட்டு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு வந்துடும். இது வந்து இங்கேருந்து மூணே இங்கேருந்து ஏழரை சரியாக இருக்கா? ஸோ இந்த அளவும் சரியாக வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு இதை டார்க் பண்ணி காமிக்கிறேன். பிரின்சஸ் கட்டு வெட்டும் போது பேக் வந்து கரெக்டாக இது கவனமாக இது மேலே ஏற்றி வச்சுருங்க. அப்படி அந்த சீம் அலவன்ஸ் நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த சீம் அலவன்ஸ் ஏற்றி வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றணும்னு. அப்படி ஏற்றுனீங்கன்னா இந்த கேப் வராது, கரெக்டாக வந்து இது கவர் ஆகும். கால் இன்ச்சுக்கு மேலே ஏற்றி இவ்வளோ தூரத்துக்கு விட்டால் போதும்னு சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? இவ்வளோ தூரத்துக்கு விட்டால் போதும். கால் இன்ச்சு மேலே ஏற்றி இப்படி எடுத்திங்கன்னா இதில் வந்து மேட்ச் ஆகும். ஏன்னா தைக்கும்போது இப்படி வச்சிங்கன்னா இதை கொண்டு இங்கே மேலே கொண்டு இடிப்பீங்க. பாருங்கள், இப்படி ஏற்றுனா கூட இந்த கேப் வருது பாருங்கள். இது ரொம்ப நுணுக்கமான விஷயம். நான் முதல்ல கட் பண்ணி காமிச்சிட்டேன்னா உங்களால் கவனிக்க முடியாது. இதை இப்படி செஞ்சு காமிச்சேன்னா தான் உங்களுக்கு புரியும். அதே தூரம் வருது பாருங்கள். இங்கேருந்து பாதி தூரம் நான் சொன்னேன் உங்களுக்கு, பாதி தூரம் அந்த கால் இன்ச்சை மேலே ஏற்றிட்டு இப்போ இங்கேருந்து தைச்சிங்கனாக்கா உங்களுக்கு இந்த தையல் கரெக்டாக வரும். சரியா இருக்கா? அப்படி வரும். உங்களுக்கு டார்க் பண்ணி காமிச்சிடுறேன். நான் பென்சிலில் போடுறதே வந்துட்டு முதல்ல நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறதுக்கு, ரெண்டாவது நான் டார்க் பண்ணுறது உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணுன்றதுக்காக. ஆனால் ஷோல்டர் ஸ்லோப் நான் வச்சதெல்லாம் க்ளோஸ் நெக்குக்கு ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. என்னடா பேக் நெக் இவ்வளோ தூரம் இறங்கி வருது, கவலையப்படாதீங்க, சரியாக இருக்கும். இது இப்படி மடியும், ஃப்ரண்ட்டில் போய் சேரும், இது கரெக்டாக வரும் இந்த இடம். இப்போ திருப்பி இந்த கார்னர் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ தான் இது இங்கே சேரும்போது இது கண்டினியூஸாக போகும், ஒரே கோடு மாதிரி வரும். இல்லைன்னா இப்படி வரும். இது பேக் டாட். டாட் ஹைட் எவ்வளோ இருக்குது பேக்கில், அதையும் பார்த்துக்கணும்ல. நாலு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அது திரும்ப திரும்ப அந்த அளவு வச்சு பழகி போச்சு. முப்பத்தி நாலு பக்காவாக இருக்குது அளவு. முப்பத்தி ரெண்டு பாருங்கள், இங்கே அரை இன்ச்சு போச்சு. முப்பது அளவு பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எடுத்துருங்க. சீம் வரைஞ்சி காமிச்சிடவா? சீம்னா தையல் வாசின்றாங்க, சில பேர் கச்சாங்கிறாங்க. ஃபேஷன் காலேஜில் சீம் அலவன்ஸ் இப்படி போட்டாலே அந்த ஃபேஷன் சீசன் சைடில் இதுக்கு பேர் தையல் லைன், ஸ்டிச் லைன். இவ்வளோதாங்க பேக்கு. இப்போ பிரின்சஸ் கட்டில் நீங்கள் கிங்கு, உங்களை யாரும் அசைச்சிக்க முடியாது. இப்போ நான் சொன்ன மெத்தடு வேறு யாராவது இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணுறாங்களான்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா நாலு பேர் செய்கிறத பார்த்தோம்னா தான் நம்ம சரியாக செய்கிறோமாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சூப்பர், பக்காவாக வருது. இப்படியும் எடுக்கலாம். இதெல்லாம் கட் பண்ணும்போதே நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சு பரவாயில்ல செக் பண்ணிட்டீங்கனாக்கா, இப்போ நீங்கள் கட் பண்ணி கொடுக்குறீங்க, ஒரு டைலர் தைக்கிறாருனாக்கா அவருக்கு சிங்கிள் இன்ஸ்ட்ரக்ஷன் தான், இவ்வளோ பிடிச்சி தைக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. இப்போ இது நாலு இன்ச்சு இருந்துச்சு இல்லையா, இப்போ கீழே சீம் போச்சுனாக்கா மூன்றரை இன்ச்சு இருக்கும். பிரின்சஸ் கட்டோடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக். இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை பிறகு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு டாட் ஒன்று வைப்பாங்க தெரியுமா, அது பிரின்சஸ் வந்து பெரும்பாலும் அது அசிங்கமாக இருக்கும். ஆனால் அந்த டாட் வந்து சில பேருக்கு தேவைப்படும். எப்படின்னாக்கா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு பஸ்ட்டு உள்ளவங்களுக்கு இந்த டாட் வச்சிங்கனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் ஓப்பன் இருந்தால் தான் அந்த டாட் வைக்கணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதை எப்படி வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பெருசு சைஸ் சொல்லும்போது நான் உங்களுக்கு அது சொல்லித்தரேன். அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும், வேடிக்கையாக தெரியும். பட் அப்படி செஞ்சிங்கன்னா தான் அது பக்காவாக வரும். அதுதான் செய்ய வேண்டிய முறையும் கூட. பார்ப்போம். எல்லோரும் பார்க்குறீங்க, பட் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதானே எனக்கும் ஒரு ஊக்கம் இருக்கும், நானும் தொடர்ந்து செய்கிறதுல ஒரு ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Okay, bye.